சரி, பின்னாடி உட்காரு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா Rodelbahn. இந்த Rodelbahn எங்கே இருக்குது, இதோட என்ட்ரி ப்ரைஸ் எவ்வளவு, ஓப்பனிங் டைம் என்ன, அப்புறம் ஒரு ஒரு ரைடுக்கும் நம்ம எப்படி வந்து ஒரு காம்பேக்ட் பேக்கேஜாக வந்து வாங்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த Rodelbahn பக்கத்துலேயே இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நம்ம சுற்றி என்ஜாய் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ப்ராப்பர் லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து கீழே ரைட் சைடில் பார்க்கிங் இருக்குது, ஃப்ரீ பார்க்கிங் தான். இந்த ஷார்மிட்சல் பாப் வந்து Berlin பக்கத்தில் இருக்குது. நாங்கள் வந்து Berlin பக்கத்தில் ஸ்ப்ரேவால்டு போயிட்டு ஆன் the way return வரும்போது Rodelbahn வந்து என்ஜாய் பண்ணலாம், ஆன் the வே தானே அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தோம். ரொம்ப வருஷம் கழித்து அகைன் இந்த Rodelbahn போகிறோம். இதோட ஸ்பெஷாலிட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் அம்யூஸ்மெண்ட் பார்க்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு வந்து ரைடு போகிறதெல்லாம் பயம் அப்படின்னு சொல்கிற யார் வேணாலுமே நம்ம தைரியமாக எனக்கு ரைட் போகிறது பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
உள்ள போறீங்களா? உள்ள போறியா?
டிமியா?
எல்லாம் தனித்தனியாக போறீங்க இப்போ?
ஆமா.
நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ஃபேமிலியாக போகிறத விட 4-5 ஃபேமிலியோட சேர்ந்து போகும்போது இன்னும் ஃபன்னுக்கு வந்து கேரண்டி அப்படின்னே சொல்லலாம். யார் ரொம்ப கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, யார் யார் என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து ரைட் போனதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே வந்து Go cart இருந்துச்சு. கிட்ஸுக்கு தனியாக, அடல்ட்ஸுக்கு தனியாக அந்த மாதிரி பிரித்து வச்சுருந்தாங்க. அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டையும் கூட நீங்கள் இங்கே டீட்டெயில்டாக நீங்கள் அங்கே பார்க்கலாம். உள்ளேயே வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் அங்கே வந்து வெஜிடேரியன் ஆப்ஷன் வந்து 1ஓ 2ஓ தான் இருந்தது. அதனால் அங்கே சாப்பிட்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. பட் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது எதுவுமே வேணாம் அப்படின்னு நினைக்கிற சின்ன குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்கள இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தனியாக ப்ளே ஏரியான்னு ஒன்று இருக்குது. ஸோ 1 hour 2 hour அங்கே உட்காந்து குழந்தைங்கள வந்து அவங்க என்கேஜ் கூட பண்ணிக்கலாம்.
ஒரு தடவை வந்து நம்ம அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போனோம் அப்படின்னா பெர் ஹெட்டுக்கு minimum 50-60 euro entry ticket and ரைடுக்கான expenses ஆகுது. ஆனால் இங்கே வந்து நம்ம தேவையை எவ்வளோ ரைடு வேணுமோ அதுக்கான காசு மட்டும் நம்ம கொடுத்தா போதும். 2 ரைடு, 5 ரைடு இல்லைன்னா பேக்கேஜ் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். என்னை பொறுத்தவரை இது சீப்பான ஆப்ஷன். அதே சமயம் ரொம்ப டேஞ்சர் இல்லாமல் சேஃபாக போயிட்டு வர ஆப்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கேயாவது ஒன் Day trip பிளான் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக Berlin பக்கத்தில் இங்கே ரோடல் பானுக்கு வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் கேட்குறதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.